மூடு பார்த்தீங்களா?
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். தூக்கம் வரல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம். இந்த பாட்டு பிடிக்கும் எல்லாருக்கும்? பிடிச்ச பாட்டா? ரொம்ப கை தூக்க முடியல, அதுதான் பிரச்சனை. உன்னை போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுதோ, உன்னை போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுதோ,
வெக்கம் பிடிக்கிறது பொறுத்துக்கையா, அது விலகி போனதும் எடுத்துக்கையா.
கட்டில் போட்டதும் தெரிஞ்சிக்கணும், கொல்லை பக்கம் ஒதுங்கிட புரிஞ்சிக்கணும்.
அம்மாடே அதுக்கு என்ன அவசரமோ?
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் வீடும் பாணம்.
ஆஹா ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஆ ச ச ச ச ச ஆ ச ச ச ச ச ஆ ஆ ஆ.
அது எப்படி மது? அது ஆக்சுவலி ஒன்ஸ் மோர் கை தூக்குங்க ப்ளீஸ். எப்பா ஒன்ஸ் மோர். அது என்ன தெரியுமா, அது மது, அது ராகத்தில் வரல. ஆனால் பிரகாஷ் அண்ணா இன்னொரு பாட்டி போடலாம். அவங்க சரியாக ஒழுங்காக பாடலை. அது அந்த ஃபீல் இன்னும் நல்லா வரணும். பாடுற வரைக்கும், அது வர வரைக்கும் பாட தான் போகிறேன். பாடுங்க.
அதாவது ஷோக்கு முன்னாடி அவர் காஃபியில் சக்கரை போடாமல் கொடுத்துட்டேன்.
1 2 3 4.
அதுக்கு பழைய
சே, இதுக்கப்புறம் நான் பாடி என்ன யூஸ்? சரி போலாம்.
போலாம் போலாம்.
தண்ணீர் கேட்குமே கண்ணே தாகம் தணிஞ்சதா,
அத்தான் தேவை நான் தந்தேன் ஆசை குறைஞ்சதா,
கொட்டி கிடக்கது ஊரளவு, இதில் வெட்டி எடுத்தது ஓரளவு.
இன்று படுத்தது இதுவரைக்கும் இனி நாளை இருப்பதும் இதுவரைக்கும்.
அன்பே நீ அதிசய சுரங்கமடி.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம், தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த அற போடலாமா,
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் வீடும் வானம்.
ஆஹா
Thank you, thank you.
Thank you.
So இந்த பாட்டு ஒன்ஸ் மோர் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், கடைசியாக பாடுவாங்க மது.
ஆக்சுவலி இந்த பாட்டு கொடுத்தப்போ நான் வந்து ரொம்ப ஐயோ இந்த பாட்டா எப்படி நம்ம பாட போகிறோம் ஸ்டேஜில் ஐயோ அப்படின்னு யோசித்தேன். ஐயோ
அவ்வளோதான், கெட் அவுட்னு ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.
ஷோ ஓவர்.
But one thing that I would like to say is that Janaki அம்மாவுக்கு ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கண்டிப்பாக நம்ம கொடுத்தாகணும் நம்ம எல்லாருமே. Because அவங்கள மாதிரி எக்ஸ்ப்ரெஷன், அதாவது நார்த்தில் கூட we had Asha Bhosle and Lata Mangeshkar. Lata Mangeshkar melodies பாடுவாங்க, ஆஷா போஸ்லே வந்து இந்த மாதிரி lot of dance numbers ஒரு ஐட்டம் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாடுவாங்க. பட் ரெண்டுமே பாடி லதாவாகவும் இருந்து ஆஷா போஸ்லேயாவும் இருந்து இருந்த ஒரே பர்சன் வந்து ஜானகி அம்மா தான். அவங்க மெலோடிஸும் பாடியிருக்காங்க, இந்த மாதிரி பாட்டும் பாடியிருக்காங்க. அண்ட் ஸ்டேஜில் அவங்க பாடுறச்சே நிஜமாக அவங்க தான் பாடுறாங்களா, பின்னாடி வந்து டேப் போட்டு அவங்க லிப்ஸ்டிக் பண்ணுறாங்களான்னு சொல்லவே முடியாது. Because அவ்வளோ பர்ஃபெக்டாக எந்த மூமெண்ட்டும் இல்லாமல் பாடுவாங்க. ஸோ அவங்கள நினச்சி தான் அந்த ஒரு இன்ஸ்பிரேஷனில் தான் நான் அந்த பாட்டை எடுத்தேன். So thank you so much for liking this song. This is the first time I think I am singing this song on stage. So thank you.
Thank you, thank you.